அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து interior bedroom wall design பண்ணுறதை பற்றி சின்ன வீடியோ. இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கிற ஒரு வாலில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், ஃபஸ்ட்டு வந்து பட்டி ரெண்டு கோடு பட்டி பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ப்ரைமர் ஒரு கோடு அப்ளை பண்ணிட்டாச்சு. அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வால் டிசைன் பண்ண போகிறோம். இந்த வால் டிசைன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிராஃப் ஸ்கெட்ச் பண்ண போகிறோம். கிராஃப் ஸ்கெட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம டிசைனே பண்ண ஆரம்பிக்க போகிறோம். இது கிராஃப் ஸ்கெட்ச் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பென்சிலில் ஒரு கோடு பென்சிலில் பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து லைன் பண்ணிங்க. லைன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயமா பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேயர் வந்து நம்ம ஃபஸ்ட்டு லைன் பண்ணிடணும். எப்பயுமே வந்து டிராயிங் பண்ணுற பொறுத்தளவுக்கு நீங்கள் வால் ஆர்ட்னா நீங்கள் ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு ஒரு லேயர் லைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். அது மெயினாக பார்த்தீங்கன்னா கிராஃப் ஸ்கெட்ச் பண்ணுங்கள். கிராஃப் ஸ்கெட்ச் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது எக்ஸைட்டடாக இருக்கும். நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் ஃப்ரீ ஹேண்டில் பண்ணுறதோட நீங்கள் கிராஃப் ஸ்கெட்ச் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். நீங்கள் எந்த டிராயிங்காக இருந்தாலும் சரி, நீங்கள் வால் ஆர்ட்னும் போது நீங்கள் வந்து கிராஃப் ஸ்கெட்ச் பண்ணுங்கள். கரெக்டாக ஃபிக்ஸடாக நீங்கள் எந்த அளவு சைஸ் பண்ணுறீங்களோ அந்த சைஸுக்கு கரெக்டாக நான் அந்த இமேஜ் வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிடும். அதுக்காக தான் நான் எப்பயுமே வந்து கிராஃப் ஸ்கெட்ச் பண்ணுறதை பற்றி போடுவோம். அதேமாதிரி கிராஃப் ஸ்கெட்ச் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவும் போட்டிருக்கிறோம். அது அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். என்னோட லிங்கில் போனீங்கன்னா அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இதில் யூஸ் பண்ணுறது என்ன யூஸ் பண்ணுறேன்னா ஃபுல்லாகவே வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. இதில் நம்ம எல்லா இதுலேயும் பண்ணலாம். ஆனால் interior பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து வாட்டர் பேஸில் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது நீங்கள் வந்து எனாமல் ஆயில் பேஸ் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா கொஞ்சம் ஹீட்டு தெரியும். அந்த ஹீட்டு அதனால் வந்து நீங்கள் எப்பயுமே வந்து interior டிசைன் பண்ணும்போது எப்பயுமே நீங்கள் வந்து வாட்டர் பேஸ் பண்ணிங்க ஃபுல்லாகவே. இதில் எந்த கலர் என்ன யூஸ் பண்ணுறேன்னா நான் வந்து ஃபுல்லாகவே அல்டிமா தான் பண்ணுறோம். ஃபுல்லாகவே ஏஷியன் பெயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம அல்டிமா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் ஃபுல்லாகவே. அதில் தான் ஃபஸ்ட்டு இதில் வந்து ரெண்டு லேயர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் கலர் போட்டுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் ரெண்டு லேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் லைன் பிரிக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது அதனோட லுக்கு உங்களுக்கு அப்புறம் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரே லேயர் போட்டுட்டு ஒரே கோட்லேயே நீங்கள் கவர் பண்ணிங்கன்னா அது வந்து அந்த லுக்கு கிடைக்காது. இது பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுறோம். ஃபுல்லாகவே வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதன் பிறகு தான் நம்ம வந்து ஒவ்வொரு டிசைனையும் நம்ம லைன் பண்ணுறது போகிறது எல்லாமே அப்போ தான் பண்ணணும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் என்னென்ன பண்ணுறீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி, கோவில் பெயிண்டிங்கு இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வாஷ் பண்ணும்போது நீங்கள் என்னென்னா ட்ரை ஆகணும். ஃபஸ்ட்டு ஒரு பேஸ் கோட் ஒன்று போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஈரமாக இருக்கும்போது நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா என்ன ஆகுனா அது ஃபுல்லாகவே கவரேஜ் ஆகாது. அதுக்காக தான் இது டபுள் லேயர் பண்ணியாச்சு. இது ஃபஸ்ட்டு கோட் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு கோட் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் கோட் போட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம லைன் பிரிக்கிறோம். லைன் பிரித்து இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த லுக்கு எல்லாமே. இதில் வந்து எல்லாமே யூஸ் பண்ணது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாமே வாட்டர் பேஸ் தான். இதில் உங்களை பார்த்தாலே தெரியும் பாருங்கள். இதுதான் இது interior பொறுத்தளவுக்கு, interior டிசைனை பொறுத்தளவுக்கு நீங்கள் எப்பயுமே நீங்கள் வந்து வாட்டர் பேஸில் யூஸ் பண்ணுங்கள். அந்த லுக்கும் நல்லாயிருக்கும்.
இது வந்து டபுள் லேயர் பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே ஃபைனல் டச். இது ஃபுல்லாகவே ஃபினிஷிங் ஒர்க்கு. இதுதான் உங்களுக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel painting, art, design, house painting, structure பட்டி போன்ற எல்லா தகவல்களுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Januarts பார்த்தீங்கன்னா JANUARTS மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அடித்து ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க்கெல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஃபுல்லாகவே எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. எந்த தகவலாக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. எல்லா டவுட்டும் நம்ம கிளியர் பண்ணலாம். பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.